கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளுங்க. சோத்திரம், ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஐக்கியம் ரொம்ப முக்கியம். ஆமை சோத்திரம். நீங்க ஐக்கியமா இருக்கிறீங்க. ஆனாலும் நம்முடைய பிள்ளைகள் ஆமை சோத்திரம் தூரமாக இருந்தாலும் ஆமை சோத்திரம் நம்ம சபையோடு என்ன பண்ணணும்? ஐக்கியத்தை காத்து கொள்கிறதுல கவனம் செலுத்தணும். அதுதான் சரியான பாதை. அதுதான் நமக்கு சரியான ஒரு ஆசீர்வாதத்தை நம்முடைய வாழ்க்கையில என்ன பண்ணணும்? கொண்டு வந்து சேர்க்கும். அதுதான் சரியான ஒரு ஒழுங்கு. புரிந்து கொள்ளணும். எதற்காக சோத்திரம் அவங்க வெளியே போயிருக்கிறாங்க? படிப்பு நிமித்தமாய் வெளியே போயிருக்கிறாங்க. இல்லைன்னா இங்கே தான் இருந்திருக்கணும். இல்லைன்னா வேலை நிமித்தமா என்ன பண்ணியிருப்பாங்க? வெளியே போயிருப்பாங்க. திருமணத்து நிமித்தமாக சோத்திரம் பெண் பிள்ளை நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுனால அவங்க என்ன பண்றாங்க? சோத்திரம் அவங்க அப்படி கடந்து போறாங்க. அதுபோல ஊழியத்தின் நிமித்தமாக சோத்திரம், ஊழியத்தின் நிமித்தமாக என்ன பண்ணுவாங்க? கடந்து போவாங்க. சோத்திரம், இந்த நாலு காரியத்தின் நிமித்தமாக தான் என்ன பண்றாங்க? சோத்திரம் மாம்சத்தை விட்டு பிரிந்து அவர்கள் தூரமாய் கடந்து போனாலும் ஆவியில கண்டிப்பா இசைந்து தான் இருக்கணும். ஆவியில எப்படி இருக்கணும்? இசைந்து தான் இருக்கணும். ஆமை சோத்திரம். அவங்களுக்கு சபைனா இதுதான். ஆமை ஸ்தோத்திரம். இங்கேருந்து கடந்து போயிருக்கிறாங்க. ஆமை ஸ்தோத்திரம். அவங்களுக்கு போகிற இடத்துல அவங்களுக்கு சபைகள் இருந்தாலும் அது ஒரு ஸ்தோத்திரம், என்ன சொல்றது? ஆமை ஸ்தோத்திரம். அந்த இடத்துல இருந்து தேவனை தொழுது கொள்ளணும். அதனால ஸ்தோத்திரம் அந்த இடத்துக்கு என்ன பண்றாங்க? சபைக்கு கடந்து போறாங்க. ஆமை ஸ்தோத்திரம். நல்லது. ஆமை ஸ்தோத்திரம். அது வேண்டான்னு சொல்லல. கண்டிப்பா ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நல்ல ஒரு ஆவிக்குரிய சபைக்கு என்ன பண்ணணும்? போயே தீரணும். ஆனா ஸ்தோத்திரம், நம்மளோடு இருக்கிற ஐக்கியத்தை விட்டு விடக்கூடாது. நம்மளோடு இருக்கிற ஐக்கியத்தை என்ன பண்ணக்கூடாது? விட்டு விடக்கூடாது. இப்ப சோத்திரம் இந்த சூழ்நிலை நிமித்தம் தான் தாய் தகப்பனை விட்டுட்டு போறாங்க. எழுத்தின்படியாக சோத்திரம் தாய் தகப்பனை விட்டு பிள்ளைகள் என்ன பண்றாங்க? படிப்பு நிமித்தம் தூரமாய் போறாங்க, வேலை நிமித்தம் தூரமாய் போறாங்க, திருமணத்து நிமித்தம் தூரமாய் போறாங்க. சோத்திரம் இப்படி போறாங்க. ஊழியத்து நிமித்தமா கூட தூரமா போறாங்க. ஆனா தாய் தகப்பனை மறக்கிறாங்களா? தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்யாம இருக்கிறாங்களா? வீடுகளுக்கு வராம இருக்கிறாங்களா? அப்ப சோத்திரம் விடுமுறை நாட்கள் உடனே என்ன பண்றாங்க? தாய் தகப்பனை வந்து பாக்குறாங்களா இல்லையா? தாய் தகப்பனுக்கு செய்ய வேண்டிய நன்மைகளை செய்யறாங்களா இல்லையா? அப்ப எழுத்தின்படி இருக்கிற பிள்ளைகள் நம்மளை விட்டு எவ்வளவு தூரமா போனாலும் மாம்சத்தின்படி தாய் தகப்பனோடு ஐக்கியமா இருப்பார்களானால் சோத்திரம் ஆவியின்படியாய் ஆமை சோத்திரம் நமக்கு தேவன் தந்த சபை, ஆமை சோத்திரம் இரட்சகர் நமக்கு தலையாய் இருக்கிறார். ஆமை சோத்திரம் நாம் அவயங்களாய் இருக்கிறோம். ஆமை சோத்திரம் தேவன் நமக்கு ஊழியக்காரரை தந்திருக்கிறார். ஆமை சோத்திரம் இந்த ஐக்கியத்தை காத்து கொள்ளுகிறதுல கவனம் செலுத்தணும். மாம்சத்திலேயே இந்த பிணைப்பு இருக்குமானால் ஆவியில எவ்வளவு பிணைப்பு இருக்கணும். அப்படிப்பட்டவங்க தான் ஆவிக்குரியவர்கள். ஆமை சோத்திரம். இதை அறியாமல் இதை புரியாமல் கடந்து போகிறதுனாலதான் அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கை நஷ்டப்படுகிறது. அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கை என்ன ஆகுது? ஏன்னா படிப்பு நிமித்தம் போறாங்களா, அப்படியே போயிருவாங்க. சோத்திரம் எந்த தொடர்பு இருக்காது.
வேலை நிமித்தம் போறாங்களா அப்படியே போயிடுவாங்க, எந்த தொடர்பு ஐக்கியம் இருக்காது. ஆமே ஸ்தோத்திரம். திருமணமாகி போறாங்களா அதோட சரி அப்படியே போயிடுவாங்க. ஆணா இருக்கட்டும் பெண்ணா இருக்கட்டும். சோத்திரம். ஒருவேளை கல்யாணம் பண்ணி பெண்ணை கொடுத்தாலும் சோத்திரம் கணவன் போகிற சபைக்கு போகலாம். ஆனா சோத்திரம் அவங்களுக்கு சோத்திரம் வளர்ந்து உருவாகி அந்த இடத்துக்கு கொண்டு போய் நிறுத்தினாங்களே சோத்திரம், அவர்களோடு அந்த இருக்கிற ஐக்கியத்தை என்ன பண்ணிடக்கூடாது, விட்டு விடக்கூடாது. இல்லைன்னா அந்த விசுவாசம் வழி விலகிரும், தெய்வீகம் வழி விலகிரும். ஆமே சோத்திரம். கிறிஸ்தவர்களா இருப்பாங்க, ஆனா மேன்மை அடைய முடியாது. மேன்மைனா நீங்க இந்த உலக பிரகாரமான மேன்மையை சொல்லுகிற அதெல்லாம் நரகம் கொண்டு போய் சேர்க்கும். ஆவிக்குரிய பகுதியில் அவங்க மேன்மையா என்ன பண்ண முடியாது, வந்து நிற்கவே முடியாது. அதனாலே சோத்திரம் இதை கர்த்தருடைய பிள்ளைகள் என்ன பண்ணணும், புரிந்து கொள்ளணும். அதுக்காக ஐக்கியப்படுவதற்காக தான் சில ஒழுங்குகளை தேவன் வைத்திருக்கிறார். இது ஆதி நாட்களிலிருந்து இருக்கு. பழைய ஏற்பாட்டு காலத்திலும் அவங்களுக்கு ஒழுங்கு நியமிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு தேவாலயம், இஸ்ரவேலர்களுக்கு தேவாலயம் எருசலேமில் இருந்துச்சு. அவங்க தேவனை என்ன பண்ணுவாங்க, தொழுது கொள்வாங்க. இப்ப நாம் சொல்றோம் பாத்தீங்களா, படிப்பின் நிமித்தமாக, வேலை நிமித்தமாக, தொழிலின் நிமித்தமாக, பல சூழ்நிலை நிமித்தமாக அவங்க என்ன பண்ணுவாங்க, வெளிநாடுகளில் போய் அங்கேயே தங்கிடுவாங்க. யூதர்கள் உலகம் முழுவதும் இருக்கிறாங்க, இந்தியாவிலையும் இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு சோத்திரம் இப்படி இந்த சூழ்நிலை நிமித்தம் அவங்க வெளியில போனாலும் அவங்க அங்கங்க ஜெப ஆலயத்தை கட்டிடுவாங்க. அங்கங்க என்ன பண்ணிடுவாங்க, ஜெப ஆலயத்தை கட்டி அவங்க வாரந்தோறும் தேவனை என்ன பண்ணுவாங்க, தொழுது கொள்வாங்க. ஆனா வருடத்திற்கு 3 முறை எங்க போகணும், அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட எருசலேம் தேவாலயத்திற்கு போய் என்ன பண்ணணும், தேவனை தொழுது கொள்ளணும். அதனால பலியெல்லாம் பலி கொடுக்கறதுக்கு பழைய ஏற்பாட்டு காலத்துல பலி கொடுக்கறதுக்கு ஆடு மாடு கொண்டு போகணும். இங்கே இருந்து கப்பல்ல ஏத்திக்கிட்டு போக முடியுமா? எல்லாத்தையும் பிடிச்சிக்கிட்டு போக முடியுமா? அந்த ஊர்ல இருக்கிறவங்க பிடிச்சிட்டு போயிடுவாங்க. அதனால என்ன சொல்லுவாரு, அங்க இருக்கிறதெல்லாம் வித்து அதை காசாக்கி அதுக்கப்புறம் நீ ஊருக்கு வந்து அதுக்கு வேண்டிய பலி மிருகத்தை எல்லாம் வாங்கி அங்கு தேவனை என்ன பண்ணணும், தொழுது கொள்ள வேண்டும் என்று சொல்லி அந்த ஒழுங்குக்குள்ளதான் இஸ்ரவேல் ஜனங்கள் என்ன பண்ணாங்க, அதே ஒழுங்குதான். ஸ்தோத்திரம். ஆமா, இங்கேருந்து சபையிலிருந்து தேவனுடைய பிள்ளைகள் கடந்து போகும்போது ஆமை ஸ்தோத்திரம் வருடத்திற்கு 3 முறையாவது என்ன பண்ணிடணும், ஸ்தோத்திரம். அப்ப கன்வென்ஷன் கூட்டங்கள்ல வந்து என்ன பண்ணிடணும், ஆமை ஐக்கியப்பட்டுறணும். ஆமை ஸ்தோத்திரம். அப்படி ஐக்கியப்பட்டா என்ன உண்டாகும்னா, இந்த ஐக்கியத்துல இருக்கிறவங்களுக்கா எல்லாரு பேரையும் சொல்லி ஜெபிக்க முடியாது. சோத்திரம். இன்னைக்கு 50 பேர் இருக்கிறோம், நாளைக்கு 500 ஆகும், அப்புறம் 5000 ஆகும், 5 லட்சம் ஆகும். அப்போ ஒரு பொதுவான குறிப்பு, ஐக்கியத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்காக ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கும் போது அந்த ஐக்கியத்துக்குள்ள இருந்தா மட்டும்தான் அந்த ஜெபத்தின் ஆசீர்வாதம் அவங்கள போய் என்ன பண்ணும், சேரும். இல்லாத பட்சத்துல என்ன ஆகாது. ஐக்கியத்துக்குள் கடந்து வராத பட்சத்துல சோத்திரம் ஐக்கியத்திற்குள் இருக்கிறவங்களுக்காய் ஜெபிக்கிற ஜெபங்கள் ஆமை சோத்திரம் அதன் ஆசீர்வாதங்கள் அவங்க வாழ்க்கையில போய் என்ன பண்ணாது, சேராது. அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். போனா போன இடம், வந்தா வந்த இடம் அப்படி என்ன பண்ணிடக்கூடாது, இருக்கக்கூடாது. எங்க போனாலும் இஸ்ரவேலர்களுக்கு எருசலேம் மீது ஒரு கவனம் இருந்துகிட்டே இருக்கும். அந்த தேவாலயத்தின் மீது ஒரு கவனம், ஒரு தொடர்பு. ஆமை சோத்திரம். மாம்சத்துல தூரமா இருந்தாலும் ஆவியில ஒரு என்ன இருக்கும். அதனாலதான் பாபிலோன் தேசத்துக்கு அடிமையாய் கடந்து போன போது கூட தானியேல் என்ன பண்ணுகிறார், எருசலேமுக்கு நேராய் பலகணிகளை திறந்து என்ன பண்ணுகிறார், அந்த திசைக்கு நேராய் என்ன பண்றார், சோத்திரம் கரங்களை விரித்து ஜெபிக்கிறார்.
அப்படி மாம்சம் தான் பாபிலோன் தேசத்துல இருக்கு, இருதயம் எங்க இருக்கு? எருசலேம்ல இருக்கு. அதுபோல சோத்திரம் கர்த்தருடைய பிள்ளைகள் இங்கே இருந்து சோத்திரம் படிப்பு நிமித்த பல சூழ்நிலை நிமித்தம் வெளியில கடந்து போனாலும் அவங்களுக்கு சபைனா சோத்திரம், அவன் எந்த இடத்துல இருந்து அவங்க சோத்திரம் புறப்பட்டார்களோ அதுதான் சபை என்பதை என்ன பண்ணிக்கொள்ளணும்? புரிந்து கொள்ள வேண்டும். ஆமை சோத்திரம். அதனால இந்த கன்வென்ஷன் கூட்டங்கள்ல என்ன பண்ணிடணும்? தங்களை இணைத்துக் கொள்ளணும், அந்த ஐக்கியத்துக்குள்ள வரணும். ஆமை சோத்திரம். அதுபோல ஆமை சோத்திரம் திருவிருந்து மாதம் மாதம் கொடுக்கல, மாதம் மாதம் கொடுத்தா எந்த மாதத்திலேயாவது ஒரு 3 முறையாவது என்ன பண்ணலாம், வந்து பங்கேற்கலாம். ஆனா நமக்கு தேவன் கொடுக்கப்பட்ட ஒழுங்கின்படியாக சோத்திரம் வருடத்திற்கு 3 முறை என்ன பண்றோம்? திருப்பந்திக்குள்ள போகிறோம். குறைஞ்சபட்சம் ஒரு பந்திக்குள்ளேயாவது என்ன பண்ணிடணும்? 3லயும் வருவது நல்லது, அது ஆசீர்வாதம். ஆமை சோத்திரம். அது நமக்கு பலனை கொடுக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். என்னதான் ஹோட்டல்ல சாப்பிட்டாலும் சோத்திரம் வீட்டில் ஆக்கி போடுற மாதிரி வருமா? கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதனால எத்தனையோ சபைகள்ல போய் சோத்திரம் நம்ம சில காரியங்களை செய்தாலும் ஆமை ஸ்தோத்திரம் நமக்கு கொடுக்கப்பட்ட திருச்சபையில வந்து அந்த பந்தியில பங்கு பெறுவதுதான் நமக்கு ஆசீர்வாதம். அந்த சோத்திர திருவிருந்து எந்த ஒழுங்குக்குள்ள இருந்தா எடுக்கணும்னு சொல்லி அதை குறித்து போன வாரம் சனிக்கிழமை அதை குறித்து பிரசங்கித்தேன். சோத்திரம் சோத்திரம். அந்த ஒழுங்குக்குள்ள இருந்தா திருவிருந்து எடுங்க, பாதங்களை கழுவி கொடுத்தா எடுங்க, அவன் குறைஞ்சபட்சம் 3 நாள் சுத்திகரிப்பு வச்சு கொடுத்தா எடுங்க. இல்ல சோத்திரம் அப்படியே ஞாயிற்றுக்கிழமை 6 கடைசி நேரத்துல ஒரு 10 நிமிஷத்துல அந்த வேலையை செய்யறாங்கன்னா அப்படிப்பட்ட திருவிருந்து என்ன பண்ணக்கூடாது, எடுக்க வேண்டாம். நம்ம தான் வருடத்துல 3 முறை கொடுக்கிறோமே. ஆமை சோத்திரம். அதுக்குரிய நாட்கள்ல விடுமுறை எடுத்துக்கொண்டு என்ன பண்ணுங்க, வந்து சோத்திரம் இந்த அனுபவத்துக்குள்ள என்ன பண்ணணும், கடந்து போகணும். ஒருவேளை இந்த அனுபவத்துல இருக்கிறாங்கன்னாலும் எடுங்க. ஆனாலும் நம்முடைய ஐக்கியத்துல கொடுக்கப்படும் போது கண்டிப்பா என்ன பண்ணிடணும், குறைஞ்சபட்சம் ஒரு முறையாவது என்ன பண்ணிடணும், எடுக்கணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதுபோல கன்வென்ஷன் கூட்டங்கள்ல கலந்து கொள்ளணும். அதுபோல புது வருட ஆராதனையில என்ன பண்ணிடணும், பங்கேற்கிற இந்த அனுபவத்துக்குள்ள வந்தா சோத்திரம் ஐக்கியத்துக்குள்ள இருக்கிறாங்கன்னு சொல்லி அர்த்தம். நாளைக்கு சோத்திரம் ஏதாவது ஆவிக்குரிய பிரகாரமாகவும் பூமிக்குரிய ஒரு நன்மையும் அவங்க வாழ்க்கையில செய்ய வேண்டுமானால் இந்த ஐக்கியத்துக்குள்ள இருந்தாதான் என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். நம்முடைய ஐக்கியத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு காரியத்தை கடந்த நாட்கள்ல சொன்னேன், அது தேவனுடைய நடத்துதல், என்னுடைய மாம்சத்தின் காரியம் அல்ல. ஆமை சோத்திரம். நம்முடைய சபையில வந்து ஐக்கியப்பட்டு அவர்கள் சோத்திரம் மரிப்பார்களானால் ஆமை சோத்திரம் அவங்களுடைய அடக்க ஆராதனை முழு செலவையும் என்ன பண்ணும், சபை பொறுப்பெடுக்கும் அப்படின்னு சொன்னேன். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். அதை தான் ஆண்டவர் கடந்த நாட்களை பயிற்சி கொடுத்தார். சோத்திரம் அடிமையுடைய தகப்பனாருடைய காரியங்களையும் பயிற்சி கொடுத்தார். அடுத்து சோத்திரம் பிராங்க்லினுடைய தகப்பனாருடைய ஆமை சோத்திரம் அடக்காரதிலும் பயிற்சி கொடுத்தார். நம்ம அந்த செலவெல்லாம் குறைச்சு அதை எவ்வளவு சிறப்பா செய்யணுமோ என்ன பண்றோம், செய்து அவங்களுக்கு எந்த விதத்திலும் பொருளாதாரத்திலே அவங்களுக்கு பாரத்தை வைக்காமல் அந்த காரியங்களை செய்ய முடியாய் பரிசுத்த ஆவியானவர் பலப்படுத்தி கொண்டிருக்கிறார். அல்லேலூயா. சோத்திரம். அந்த பாடியை மட்டும் சரீரத்தை மாத்திரம் என்ன பண்ணிடணும், இங்க கொண்டு வந்து சேர்த்துறோம். அதுக்கப்புறம் சோத்திரம் சகல காரியங்களை என்ன பண்ணிக்குவோம், பொறுப்படுத்திக் கொள்வோம். ஆமை சோத்திரம். 3 வேளை சாப்பாடு கொடுத்துருவோம். சோத்திரம். இரவு காலை மதியம் என்று சொல்லி அதுக்கப்புறம் அடக்க ஆராதனைக்குரிய எல்லா காரியங்களையும் என்ன பண்ணுவோம், பொறுப்படுத்துவோம். பொறுப்படுத்த நான் அல்ல சோத்திரம், நம்ம சபை மக்களாய் நம்ம என்ன பண்றோம், அந்த காரியங்களை இணைந்து செய்கிறோம். அல்லேலூயா. ஆமை சோத்திரம். நமக்கு அந்த அனுகூலமான சூழ்நிலைகளை தந்திருக்கிறார். கடந்த காலங்களில் வாடகைக்கு வீட்டில் இருக்கும்போது சோத்திரம் அடக்கம் பண்றதுக்கு இடம் இருக்கான்னு கேட்டாங்கல்ல. கர்த்தர் ஸ்தோத்திரம். ஆனா கர்த்தரை நம்ம நல்லா துதிக்கணும். ஸ்தோத்திரம். அடக்கம் பண்ணுவதற்கு இடம் மாத்திரமல்ல, அடக்கம் பண்ணுவதற்குரிய எல்லா முழு பொறுப்பையும் சபை பொறுப்பெடுக்கிற அளவுக்கு கர்த்தர் சபையை பலப்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். கர்த்தர் ஸ்தோத்திரம். அது இந்த ஐக்கியத்துக்குள்ள இருந்தால் மட்டும்தான். ஸ்தோத்திரம். இந்த ஐக்கிய, அதான் நான் சொல்றேன், இந்த ஐக்கியத்துக்குள்ள பலப்பட. அதனால ஆவிக்குரிய நன்மையா இருக்கட்டும், அவங்களுக்காக நாம் ஏறெடுக்கிற ஜெபம். ஆபத்துன்னு வரும்போது ஆண்டவருடைய சமூகத்தில் நின்னு என்ன பண்ணுவோம்? ஜெபத்தை ஏறெடுப்போம். அது அவங்களுக்கு பக்கபலமாய் அவர்களை பாதுகாக்கிறதா இருக்கும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அதுபோல மாம்சத்தின்படி சில நன்மைகள் அவங்களுக்கு செய்ய வேண்டுமானால் இந்த ஐக்கியத்திற்குள்ளே உடன்பட்டு இருந்தால் மட்டும்தான் செய்ய முடியும். இல்லாத பட்சத்தில் என்ன முடியாது? ஆமை ஸ்தோத்திரம், செய்ய முடியாது. ஐக்கியத்தில் இல்லாத பட்சத்தில் நம்ம என்ன செய்ய முடியும்? அதனால ஆவிக்குரிய பூமிக்குரிய நன்மைகளை ஆமை ஸ்தோத்திரம் நாம் பெற்றுக்கொள்வதற்கு இந்த ஐக்கியத்தை காத்துக்கொள்ள வேண்டியது அவசியமா இருக்கிறது. அதனால சோத்திரம், நீங்க சோத்திரம் அதுல பலப்படுறீங்க. கர்த்தர் சோத்திரம். நம்முடைய பிள்ளைகளும் அந்த இடத்துல கொண்டு போய் நிறுத்திடும். நம்முடைய பிள்ளைகள் அந்த இடத்துல என்ன பண்ணிடணும்? பலப்படுத்திடணும். கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். சோத்திரம். இப்படிப்பட்ட ஆவிக்குரிய ஐக்கியத்துக்குள்ளே அவர்கள் இருப்பார்களானால் அது எல்லா விதத்திலும் அவங்களுக்கு என்ன பண்ணும்? நன்மை மேன்மை கொண்டு வரும். அதுபோல சோத்திரம், நம்முடைய பிள்ளைகள் எவ்வளவு வெகு தூரத்துல இருந்தாலும் ஆலோசனை கேட்காம ஒரு காரியத்தை என்ன பண்ணக்கூடாது? தன்னோக்கத்தின்படி காரியங்களை செய்யக்கூடாது. கடந்து போகிற இடத்துல ஊழியர்கள் சில காரியங்களை சொன்னால் ஆமை சோத்திரம், நம்மிடத்திலிருந்து ஆலோசனை என்ன பண்ணணும்? பெற்றுக்கொள்ளணும். அதுபோல நமக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆகாரத்தை அவங்க கரத்துல கொண்டு போய் சேர்க்கும்படி தேவன் கிருபை செய்திருக்கிறார். அல்லேலூயா. அதனால சோத்திரம், சனிக்கிழமை தேவ செய்தியும் ஞாயிற்றுக்கிழமை தேவ செய்தியும் அந்த வாரத்திற்குள்ள அதை 6 பகுதியா பிரிச்சு 6 நாள் என்ன பண்ணிடுறோம்? ஆமை சோத்திரம், 6 செய்தியா அவங்க கரத்துல கொண்டு போய் சேர்க்கிறோம். பார்க்கிறதும் பார்க்காம போறதும் அது அவங்களுடைய காரியம். ஆனா சோத்திரம், நான் என்னை ஆண்டவர் என்ன பண்ணுவார்? சோத்திரம், என்னுடைய ஐக்கியத்துக்குள்ள இருக்கிறவங்களுக்கு ஆமை சோத்திரம், அவங்களுக்கு தேவ செய்தி அவங்க கரங்கள் வரைக்கும் என்ன பண்ணியாச்சு? கொண்டு போய் சேர்த்தாச்சு. சோத்திரம். பார்த்து பலப்பட வேண்டியது யாரு? அவங்களுடைய பொறுப்பு. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். சோத்திரம். அதுக்காகத்தான் அந்த யூடியூப் ஊழியம். மற்றபடி சோத்திரம் மற்றவங்க பார்த்து ஆசீர்வதிக்கப்படுறாங்க, அதெல்லாம் அடுத்த பகுதி. சோத்திரம். முதலாவது நம்முடைய ஐக்கியத்துக்குள்ள இருந்து மாம்சத்துல தூரமா இருக்கிறவங்களுக்கு தேவ செய்தி அவங்க கையில கொண்டு போய் என்ன பண்ணணும்? சேர்க்கணும். அதை சேர்ப்பதற்கு தேவன் கிருபை பாராட்டி இருக்கிறார். அல்லேலூயா. சரி, போகட்டும். அதனால சோத்திரம், இப்படி பிள்ளைகள் ஐக்கியப்பட்டால்தான் அவங்க வாழ்க்கை எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படும். இல்லைன்னா சோத்திரம் ரொம்ப காலம் கழிச்சு பார்த்தா சோத்திரம் அவங்க வாழ்க்கை சோத்திரம் ஒரு ஆசீர்வாதமாய் இருக்காது. கர்த்தர் நல்லவரா இருக்கிறார். அதுபோல இந்த ஊழியங்கள் இதே போல இருக்காது. சோத்திரம் படிப்படியா அடுத்த கட்டத்துக்கு என்ன பண்ணுவார்? ஆமை போய்கிட்டே இருப்பார். கர்த்தர் அடுத்த வளர்ச்சியின் கட்டத்தை எட்டி பிடிக்கும். ஆமை சோத்திரம். அந்த நாட்கள்ல வந்துகிட்டே என்ன பண்ணிட்டு இருக்க கூடாது. சோத்திரம் சோத்திரம் ஆதி நாட்கள்ல இருந்து சோத்திரம் நம்ம ஐக்கியமா இருக்கிறது எப்படி? ஒரு உயர்வு மேன்மையை அடைந்ததற்கு பின்பதாக சோத்திரம் நம்மளோடு ஐக்கியப்படுவது எப்படி? கர்த்தருடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளணும். அல்லேலூயா. அதனால சோத்திரம் சோத்திரம் கர்த்தர் பெரிய அளவுல நமக்கு சோத்திரம் இந்த ஊழியங்களை கொண்டு போறான்னு வச்சுக்கோங்க. சோத்திரம். அப்ப இது நம்ம ஊழியம், நம்ம ஊழியம் என்ன பண்ணுவோம்? சோத்திரம். அதை குறித்து சோத்திரம் சந்தோஷப்படுவோம். ஆமை சோத்திரம். தேவனுக்கு மகிமை உண்டாகட்டும். உலக நாடு முழுவதும் அந்த ஊழியங்களை கர்த்தர் கொண்டு போய் சேர்ப்பார். அதெல்லாம் கர்த்தர் செய்வார். கர்த்தருக்குள்ள 100% விசுவாசிக்கிறோம். அந்த இடம் எட்டி பிடிச்சதுக்கு அப்புறம் ஐக்கியத்தை பலப்படுத்துறதுல ஒரு பிரயோஜனமும் கிடையாது. சோதரம், எந்த ஒரு காரியம் அந்த துவக்க காலத்திலிருந்து அந்த ஐக்கியத்துக்குள்ள இருந்து வரணும். அப்பதான் அது நமக்கு ஒரு மேன்மையா இருக்கு, அது ஒரு நமக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருக்கும். அதனால சோத்திரம், கர்த்தருடைய பிள்ளைய நம்முடைய ஐக்கியத்துல இருக்கிறவங்களுக்கும் அந்த காரியங்களை நம்ம சொல்றோம். ஆமே சோத்திரம். அதனால புரிந்து செயல்படணும். கர்த்தர் தாமே அவர்களுக்கு விளங்க பண்ணுவாராக. ஆமே சோத்திரம். இதுதான் தேவனுடைய ஒழுங்கு. இந்த ஒழுங்குக்குள்ளே கடந்து வரும்போதுதான் நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருக்கும். ஆமே சோத்திரம். அதனால கர்த்தருடைய பிள்ளைகள் நீங்க பிடித்துக் கொள்ளுங்க, உங்க பிள்ளைகளுக்கு அதை கற்றுக் கொடுங்க, சொல்லிக் கொடுங்க. சோத்திரம், இந்த ஐக்கியத்துக்குள்ளே அவர்கள் பலப்படுவார்களானால் அவர்களுடைய வாழ்க்கை எதிர்காலம் கர்த்தருக்குள் ஆசீர்வாதமாக இருக்கும். அல்லேலூயா. சரி, போகட்டும். கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படட்டும். இந்த நாளிலே கூட.